பாவம் சவுக்கு சங்கரோட நிலைமை எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் கடந்த காலங்களில் அவர் வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை எப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது சரி ஓகே இது அவருக்கு தேவை தான் அப்படின்னு தான் தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி அவர் வந்து கமல் அவர்களிடம் காசு வாங்கிட்டு தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை ரொம்பவே கடுமையாக கீழ்த்தரமாக விமர்சனம் பண்ணார். கமல் அவர்களுடன் கூட்டணி வச்சுட்டு அவர் வந்து இப்படி பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு நிறைய பேர் அப்போவே பேசினாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சவுக்கு சங்கரோட நிலைமையை நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க, நான் சொல்லி தான் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி கூட கோவையிலேருந்து திருச்சிக்கு அவரை கூட்டிகிட்டு போகிறாங்களாம். எல்லாருமே பார்த்திங்கன்னா பெண் போலீஸை வச்சு அவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா பெண் போலீஸ் பற்றி தானே அவர் தப்பாக பேசி இப்போ இந்த வழக்கை சந்திச்சிட்ருக்காரு. அதனால் பெண் போலீஸை வச்சே கூப்பிட்டு போகிறோண்டா வாடா அப்படின்ட்டு கூப்பிட்டு போகிறாங்க போல். அது மட்டும் இல்லாமல் சரி கமல் கூட கூட்டணி வச்சார், இப்போ கமலோட நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அவரோட பிரச்சனை அவருக்கு ரெட் கார்டு விழுகிற அளவுக்கு போயிருக்கு. திருப்பதி பிரதர்ஸ் அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு இவர் வந்து படம் பண்ணித்தரேன் அப்படின்னு 9 வருஷமாக ஏமாற்றிட்டே இருக்கார் அப்படிங்கிறதுக்காக இப்போ கமல் அவர்களுக்கு ரெட் கார்டு போடுற அளவுக்கு வந்து தயாரிப்பாளர்கள் சங்கம் முடிவு பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினச்சோம் அப்படின்னா அது முதல்ல நம்மளை தான் வந்து பாதிக்கும். ஸோ அதுதான் இப்போது கமல் அவர்களுக்கும் சவுக்கு சங்கருக்கும் நடந்துகிட்ருக்கு. காலம் பேசாது ஆனால் என்றைக்குமே பதில் சொல்லும் அப்படின்னு தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னாங்க இல்லையா? ஸோ அது வந்து எவ்வளோ கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தலைவரை பாருங்கள், அவர் வந்து இப்போது கூலியில் கூலாக நடிக்கிறாரு. அடுத்து வேட்டையன் படம் ரிலீஸ் ஆக போகுது, அடுத்து ஜெயிலர் 2 படம் இருக்குது. அவர் பாட்டுக்கு அவர் இந்த வேலையில் பிஸியாக இருக்கார். ஆனால் அவருக்கு கெடுதல் நினச்சவங்களோட நிலைமை எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னு பாருங்கள். இதுதான் கர்மா அப்படிங்கிறது.